karur பாராளுமன்ற அதிமுக வேட்பாளர் தங்கவேலுவை ஆதரித்து நட்சத்திர பேச்சாளர் fatima babu இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்தார். karur பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் fatima babu பெரிய குளத்துப்பாளையம் பகுதியில் திறந்த வேனில் இரட்டை இலைக்கு வாக்கு அளிக்குமாறு பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தி அதிமுக ஆட்சியில் karur மாவட்டத்திற்கு எழுபத்தி ஏழு கோடி மதிப்பில் மூன்று புதிய கூட்டு குடிநீர் திட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி ஒழிக்க வேண்டும், குடும்ப ஆட்சி கலைத்திட வேண்டும். பேருந்து நிலையங்களில் குழந்தைகளுக்கு பாலூட்டும் அறையை புரட்சி தலைவி அம்மா துவக்கி வைத்துள்ளார். ஆனால் இன்று எந்த திட்டமும் கைவிடப்பட்டுள்ளது. பள்ளி மாணவிகளுக்கு இலவச நாப்கின் திட்டம் அதிமுக அரசு கொண்டு வந்தது. ஆனால் இன்று முடக்கி வைக்கப்பட்டுள்ளது. மக்களுக்காக சேவை செய்யும் கட்சி அதிமுக கட்சி. அதனால் தான் தேமுதிக கட்சி எங்களுடன் கூட்டணி வைத்துள்ளது. புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டமான பசுமை வீடு திட்டம், அம்மா குடிநீர், அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், மருத்துவ காப்பீடு திட்டம் என பல்வேறு திட்டங்கள் எல்லாம் இந்த திமுக ஆட்சியில் முடக்கி வைக்கப்பட்டுள்ளது என குற்றம் சாட்டினர். பிரச்சாரத்தை முடித்துவிட்டு அருகில் உள்ள பலகார கடையில் பஜ்ஜி சுட்டு கொடுத்து வாக்குகள் சேகரித்தார்.
இவ்வளவு சைலண்டா பாக்குறீங்க. தண்ணி வருது இல்ல வீட்டுல, அதுக்கு என்ன காரணம்? எடப்பாடியார் அவர்கள் குடிநீர் திட்டமா மூணு திட்டங்களை செயல்படுத்துறது. ஒரு கோடி ரெண்டு கோடி இல்ல, எழுபத்தி ஏழு கோடி ரூபாய். ஆனா இந்த திமுக வந்து அந்த மாதிரி எழுபத்தி ஏழு கோடி கிடைச்ச உடனே போய் ரெட் ஜெயண்ட் மூவிஸை கூட்டு வந்து ஒரு படம் எடுப்பானுங்க. karur மக்களுக்கு ஏதாவது செய்வாங்கிறீங்க? கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. அது குடும்ப ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, தீமை ஆட்சி. அந்த ஆட்சியை இந்த பத்தொன்பதாம் தேதி அந்த ஆட்சி மீது நமக்கு இருக்கும் அதிருப்தியை ஒற்றை விரலால் ஓங்கி அடிக்கும் புரட்சியாக அவர்கள் மீது இருக்கும் நமக்கு அதிருப்தியை தெரியப்படுத்துவோம். நாடாளுமன்ற தேர்தல் தானே நினைச்சிடாதீங்க. இந்த தொகுதியிலிருந்து ஒரு நாடாளுமன்ற எம்பி ஜோதிமணி, அவங்க பேர் இல்லையா, பேர் கூட மறந்துச்சு. அது அவங்க வந்து வாக்கு கேட்கறதுக்கு மட்டும்தான் வந்தாங்களா? அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் எட்டி கூட பார்க்கலையாமே. உங்களுடைய வாக்கு நம்முடைய மக்களுக்கு நலத்திட்டங்களை கொண்டு சேர்க்கிற எத்தனை நலத்திட்டங்கள், கருவுல இருக்கிற குழந்தை முதல் ஸ்கூலுக்கு போற குழந்தையில இருந்து பாலூற்ற தாய்மார்களுக்கு மறைவாக பேருந்து நிலை. இன்னைக்கு இந்த பேருந்து நிலையத்தாவது தாயூட்டும் பாலூட்டும் தாய்மார்களுக்காக ஒரு தனி அறை இருக்கா யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் எங்கள் புரட்சி தலைவி தாய் கொண்டு வந்த திட்டம், எடப்பாடியார் தொடர்ந்து நடத்திய திட்டங்கள். பள்ளிக்கூடத்துல இருக்கிற பெண்களுக்கு சானிட்டரி நாப்கின் விலை இல்லாம வழங்கினாங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் பெண்களுக்கெல்லாம் நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் மகளிர் உரிமை தொகைன்னு வாக்கு, ஏன்னா ஒரு வாக்கா ரெண்டு வாக்கா ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன தகுதி வாய்ந்த பெண்கள், பெண்கள் எல்லாருமே தகுதி வாய்ந்தவர்கள் தான், உண்டா இல்லையா? எங்க போனாலும் தேமுதிக ஏன்னா மக்களுக்கான சேவை செய்யக்கூடிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தால்தான். அதனாலதான் நம்ம கூட கூட்டணி வச்சாங்க. புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, தேமுதிக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இத்தனை கட்சிகளும் இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு சேர்ந்திருக்கோம். அது.